சவுக்கை தொடர்ந்து மூத்த பத்திரிகையாளர் மணிக்கு ஏற்பட்ட கதி, முழு மூச்சில் இறங்கிய திமுக. savukkushankar கைது செய்யப்பட்டு அவர் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வரும் நிலையில் சவுக்கு நடத்திய சவுக்கு மீடியாவைச் சேர்ந்த பலர் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இன்னும் ஒருபடி மேலே சென்று சவுக்கு ஊடகத்தின் தலைமை பொறுப்பில் இருந்த முத்தலீப் என்னும் நபரை நீ ஊடகத்திலிருந்து விலகிக்கொள், இல்லையென்றால் நீயும் உள்ளே செல்வாய் என முக்கிய இடத்தில் இருந்து அழுத்தம் வர சரியாக சவுக்கு கைது செய்யப்படுவதற்கு ஒரு நாள் முன்னர் முத்தலீப் சவுக்கு மீடியாவிலிருந்து விலகியிருக்கிறார். இது ஒருபுறம் இருக்க savukkushankar கைது குறித்து பெரிய அளவில் அதிமுகவைச் சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி தரப்பு எதிர்ப்பை பதிவு செய்யும் என நினைத்திருந்த நிலையில் அதிமுகவும் சவுக்கை கைவிட்டது. சவுக்கு சங்கருக்கு பொதுமக்கள் மத்தியில் இருந்த ஆதரவும் எழுபது சதவீதம் அளவுக்கு குறைந்திருப்பதால் savukkushankar விஷயம் சமூக ஊடகங்களில் விவாதமாக மாறியுள்ளதே தவிர மக்கள் மத்தியில் எந்தவித மாற்றத்தையும் உண்டாக்கவில்லை. இந்த சூழலில்தான் திமுக தலைமை சவுக்கு மற்றும் அவருடன் தொடர்புடைய யாராக இருந்தாலும் கைது செய்யவும் பாரபட்சம் இன்றி நடவடிக்கை எடுக்கவும் அதனால் எந்த பின் விளைவுகள் வந்தாலும் அதனை சமாளிக்க தயாராக இருப்பதாகவும் நேரடியாக முக்கிய காவல்துறை அதிகாரியிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டதா? இந்த சூழலில்தான் மூத்த பத்திரிகையாளர் மணி மற்றும் சவுக்கு இருவருக்கும் இருக்கும் நெருக்கம் ஆகியவற்றை தொடர்ந்து பெலிஸ் ஜெரால்டுக்கு நோட்டீஸ் அனுப்பி விசாரணை செய்து வருவதை போன்று விரைவில் மணிக்கும் நோட்டீஸ் அனுப்ப காவல்துறை தயாராகி இருப்பதாகவும் விசாரணையின் இறுதியில் மணி கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியம் இல்லை என்ற செய்தியை நேரடியாக மணியின் கவனத்திற்கே கொண்டு சென்று விட்டார்களாம். இதனால் வரை திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வந்த மணி இதுவரை சவுக்கு கைது குறித்து வெளிப்படையாக எந்த சேனல்களிலும் பேட்டி கொடுக்காமல் ஒதுங்கி நிற்பது திமுகவின் மிரட்டலுக்கு மணி அடிபணிந்து விட்டாரா அல்லது கைது பயத்தின் காரணமாக அமைதியாகி விட்டாரா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. பாஜகவை பாசிச பாஜக என அழைத்த நபர்களையெல்லாம் இப்போது உண்மையான பாசிசம் என்றால் என்ன என திமுக ஆட்சி உணர்த்தி வருவது திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்த பல பத்திரிகையாளர்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது.
தள்ளிங்க தள்ளிங்க.
ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க savvukumedia தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், கஞ்சா வழக்கு போட்டது காரணம் சார், கஞ்சா வழக்கு போட்டது
சார், கஞ்சா வழக்கு போட்டிருக்க காரணம் என்ன? கஞ்சா வழக்கு போட்டாங்க, எதுக்குடா போட்டாங்க?
சவுக்கு சார், சவுக்கு சார். வண்டி வண்டி ஃபாலோ பண்ணு, வண்டி ஃபாலோ பண்ணு. கேபிள கழட்டிட்டு ஓடு.
வேண்டாம் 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 வேண்டாம், விட்டுரு. வேண்டாம் விட்டுரு, ரிலாக்ஸ் பண்ணு, ரிலாக்ஸ் வேண்டாம். டேய், அப்படின்னு நின்னுக்கோ. ராஜேஷ் வேண்டாம்.
Content okay.
என்ன என்ன ஏன் பாய்?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.